தனது மகனுக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்த தந்தை ஒருவர் மணமகளின் தாயுடன் மாயமான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பின்னால் இருபத்தி எட்டு வருட காதல் கதை ஒன்று உள்ளதாம். இதன் பின்னணி என்ன பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் கஸ்கஞ்ச் கிராமத்தை சேர்ந்தவர்தான் பப்பு. இவரும் அதே பகுதியை சேர்ந்த ஷக்கீல் என்பவரும் பல வருடங்களாக நெருங்கிய நண்பர்களாக இருந்துள்ளனர். இந்நிலையில்தான் தங்கள் நட்பு இன்னும் பிரகாசமாக இருக்க வேண்டும் என விரும்பிய அவர்கள் தங்களது பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்து சம்பந்தியாகிவிடலாம் என முடிவு செய்துள்ளனர். பின்னர் இரு வீட்டாரின் முழு சம்மதத்துடன் பப்புவின் மகளுக்கும் ஷக்கீலின் மகனுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. கடந்த பதினேழாம் தேதி இவர்களுக்கு திருமணம் நடைபெற இருந்த நிலையில் ஜூன் மூன்றாம் தேதியே மாப்பிள்ளையின் அப்பாவான ஷக்கீலும் மணமகளின் தாயும் வீட்டை விட்டு மாயமாகியுள்ளனர். இதனால் இரண்டு குடும்பமும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளது. இதற்கு என்ன காரணம் என ஆளுக்கு ஒரு பக்கம் ஆராய்ந்த போதுதான் அதிர்ச்சி காத்திருந்தது. மாப்பிள்ளையின் அப்பா ஷக்கீலும் மணமகளின் தாயும் இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஒருவரை ஒருவர் காதலித்துள்ளனர். ஆனால் சந்தர்ப்ப சூழலால் இவர்களால் திருமணம் செய்ய முடியவில்லை. அப்போதுதான் என்றாவது ஒரு நாள் இருவரும் ஒன்று சேர்வது என்று முடிவெடுத்துள்ளனர். இதற்காக வருடக்கணக்கில் காத்திருக்கவும் துவங்கியுள்ளனர். கடைசியில் இருவரும் சம்பந்திகளாக மாற முடிவு செய்துள்ளனர். அதன்படி கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு தங்களது பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்திருக்கிறார்கள். அதன்படியே திருமணம் நடைபெற சில நாட்கள் இருக்கும் போதே வீட்டை விட்டு இருவரும் மாயமாகியுள்ளனர். இதில் ஹைலைட் என்னவென்றால், ஓடிப்போன மணப்பெண்ணின் அம்மாவுக்கு முப்பத்தைந்து வயதுதான் ஆகிறதாம். அப்படியானால் மணப்பெண்ணின் வயது என்ன என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதே போல ஓடிப்போன மணமகனின் அப்பா ஷக்கீலுக்கு பத்து குழந்தைகள் இருக்கிறார்களாம். ஓடிப்போன மணப்பெண்ணின் அம்மாவுக்கு ஆறு குழந்தைகள் இருக்கிறார்களாம். இதனால் இப்போது அனைவரும் கதிகலங்கி போயிருக்கிறார்கள். மணப்பெண்ணின் அம்மாவும் மணமகனின் அப்பாவும் ஓடிப்போனதால் கடந்த பதினேழாம் தேதி நடைபெற இருந்த திருமணம் நின்று போனது. இது குறித்து மணமகளின் அப்பா பப்பு தனது மனைவியை ஷக்கீல் கடத்திவிட்டதாக காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். நாட்டாமை படத்தில் வரும் கவுண்டமணி செந்தில் காமெடி போல நடந்த இந்த சம்பவம் தற்போது சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது.